vijay sethupathi அவர்கள் அப்படி செஞ்சது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னும் மனநிலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நான் போயிட்டேனும் சேரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காராம். அது என்னன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவில் பாரதி கண்ணம்மா, பொற்காலம் மற்றும் ஆட்டோகிராஃப் உள்ளிட்ட படங்கள் மூலமாக முத்திரை பதித்தவர் இயக்குனர் சேரன். ஆட்டோகிராஃப் திரைப்படத்தின் மூலமாக நடிகராகவும் அறிமுகமாகி பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருக்கு படங்கள் இருக்க வாய்ப்புகளே அமையலை. இதுக்கிடையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அதையடுத்து அவர் சமீபத்தில் ஜேர்னி என்ற வெப் தொடரை இயக்கி வெளியிட்டார். சேரன் இயக்கும் இந்த தொடரில் ஆரி, சரத்குமார், பிரசன்னா, கலையரசன், திவ்யபாரதி உள்ளிட்டோர் நடிச்சிருக்கிறாங்க. சோனி லிவ் நிறுவனம் தயாரித்த இந்த வெப் தொடர் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலை. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்பாக அவர் இயக்கத்தில் vijay sethupathi ஒரு படத்தில் நடிப்பதாக இருந்துச்சாம். ஆனால் பின்னர் அதிலிருந்து vijay sethupathi விலகிட்டாராம். இந்த நிலையில் அது குறித்த வருத்தத்தை சேரன் பகிர்ந்திருக்கார். vijay sethupathi அவர்கள் என் படத்தில் நடிப்பதாக சொல்லிட்டு பின்னர் விலகியது வருத்தமாக இருந்துச்சு. மனநிலை பாதிக்கப்படும் அளவுக்கு நான் போயிட்டேன். அந்த படத்துலேருந்து விலகியது அவருக்கு பாதிப்பில்லை, ஆனால் எனக்கு மிகப்பெரிய பாதிப்பு. நாம் ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணி அதற்காக மெனக்கட்டு உட்கார்ந்து திரைக்கதை எழுதினால் அதை பற்றி வருத்தம் இல்லாமல் வேண்டாம் என்று சொல்கிறாங்க. சினிமாவில் நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இவர்கள் இருவருக்கும் இடையில என்ன நடந்தது அப்படின்றது நமக்கு தெரியாது. இல்லை என்ன சூழ்நிலையில் இருவருமே ஒரே படத்தில் அவங்களால ஒர்க் பண்ணாமல் போக முடிஞ்சது அப்படின்றதும் தெரியாது. இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீரென அவர் கூட நடிக்காமல் இருந்தது, அவருடைய படத்தில் நடிக்காமல் இருந்தது மிகப்பெரிய அளவில் அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அவர் இப்படி சொல்லியிருக்கிறது தான் மிகப்பெரிய அளவில் எல்லோராலையும் பேசப்பட்டு வந்திருக்கு. சேரன் அவர்கள் யாரை பற்றியும் அவ்வளவாக பேச மாட்டார். ஆனால் இவர் இப்போ பேசியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கான். இதை பார்த்துட்டாவது என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மை கமிட் பண்ணிட்டோன்னா அதில் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற எல்லா நடிகர்களுக்கும் வரணும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அட்வான்ஸ் வாங்கிட்டு கூட கால்ஷீட் தராத நடிகர்கள் இருக்காங்கன்னு எத்தனையோ பேர் பேசி வராங்க. இதையெல்லாம் தாண்டி இப்போ சேரன் அவர்களும் இப்படி சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.